காமரைய அப்படின்னா கிளாஸ் ரூம், வகுப்பறை. கிரீடா பெட்டிய அப்படின்னா நம்ம ஸ்கூல்ல இருக்கிற நாங்கள் விளையாடுவோம் தானே, அந்த மைதானம் அப்படின்னா விளையாட்டு மைதானம். விதுஹால்பதி காரியாலய அப்படின்னா சார் இருக்கிற இடம் என்ன? ஆஃபீஸ், அந்த இடம். வசிக்கிலிய அப்படின்னா பாத்ரூம். புஸ்தகாலய அப்படின்னா என்ன தெரியுமா? நூலகம். பேன அப்படின்னா பென். பொத் அப்படின்னா கொப்பி. வதுர அப்படின்னா தண்ணி. பென்சில் அப்படின்னா பென்சில். மவ அது நான். கொஹெத எங்கே, மொக்காத என்ன, அற அங்கே, மட்ட எனக்கு, எஹೆ அப்படின்னா அங்கே, மெஹே மே அப்படின்னா இங்கே, ஒபகே அப்படின்னா உங்கள், மகே அப்படின்னா எந்த பெண் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா அதுக்கு சிங்களத்துல சொல்றது மகே. மெஹே அப்படின்னா இங்கே, திபென்னே அப்படின்னா நாங்க வச்சது, திப்பே நான் அங்க வச்சது, கண்ணா அப்படின்னா எடுக்கிறது, யன்ன அப்படின்னா போக சொல்றது, லியன்ன அப்படின்னா எழுத சொல்றது, கியன்ன அப்படின்னா சொல்ல சொல்றது, பலன் அப்படின்னா பார்க்க சொல்றது, தென்ன அப்படின்னா நீங்க வச்சிருக்கிற சாமான் எங்களுக்கு கொடுக்கறது தான் அதுக்கு சிங்களத்துல சொல்றது මගේ මගේ පොත් එක දෙන්න, මගේ பென்சில் දෙන්න அப்படிதான் சொல்லணும். என்ன அப்படின்னா அங்க போனவங்கள மறுபடியும் கூப்பிடணும். அதுக்கு தான் சிங்களத்துல சொல்றாங்க மே என்ன அப்படி. கயன்ன, கயனன்னா என்னன்னு தெரியுமா? கயன்னா பாட சொல்றது. எப்படி பாடுவீங்க? அழகா அழகான குரல்ல பாடுவீங்க தானே, அதுதான் பாட சொல்றது. அதுக்கு வந்து சிங்களத்துல சொல்லுவாங்க கயன்ன. நன்றி, வணக்கம்.